அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு இனிய காணொலி காட்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அவ்வப்போது சகோதர சகோதரிகளால் மின்னஞ்சலிலே எழுப்பப்படக்கூடிய வினாக்களுக்கான விடையை என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரையிலும் உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். அந்த வகையிலே ஒரு தம்பி தன்னுடைய பெயரை வெளிப்படுத்த வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார். ஐயா, யட்சினி, மோகினி, பிரம்மராட்சஸ் என்பதாக துர்தேவதைகளை பற்றி சொல்லுகிறார்கள், குட்டிச்சாத்தான் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். இப்படிப்பட்ட தேவதைகளை கொண்டு ஒருவருக்கு தீங்கு ஏற்படுத்த முடியும், ஒருவர் குடும்பத்தை கெடுத்துவிட முடியும் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். ஏவல் பில்லி சூனியம் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். உண்மையிலேயே இது சாத்தியம்தானா? யட்சினி போன்ற தேவதைகள் இருக்கின்றனவா? அவற்றை வசியம் செய்வதற்காக மந்திர தந்திரங்கள் இருப்பதாக சொல்லுகிறார்களே, இவையெல்லாம் நம்பும்படியாக இல்லையே, உங்கள் கருத்து என்ன என்று கேட்டிருக்கிறார். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களிடத்திலே இது பற்றி கேட்டபோது, சாஸ்திரங்கள் பொய்யல்ல, அவை நமக்கு தேவையில்லை என்பதாக சொன்னதாக பெரியவர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். மந்திரம் மண் திறம், மனத்தின் திறம். மனத்தின் திறத்தை பயன்படுத்தி ஒருவரை வசியம் செய்ய முடியும். நல்ல விஷயங்களுக்காக இதை பயன்படுத்தவும் முடியும். நல்லவற்றுக்காக பயன்படுத்தி தொலைதூர சிகிச்சை என்று அழைக்கப்படக்கூடிய டெலிதெரப்பி என்பதை செய்ய முடியும். ஒருவரை நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வருவதற்கு அவரை வசீகரம் செய்ய முடியும். மனிதர்களை மட்டுமல்ல, மிருகங்களையும் வசியம் செய்ய முடியும். ஜனவசியம், மிருகவசியம் என்றெல்லாம் வசியங்கள் இருக்கின்றன. தாவரங்களை கூட வசியம் செய்ய முடியும். வசியம் செய்யக்கூடிய மூலிகை செடிகள் எல்லாம் இருக்கின்றன. எண்ணற்ற வகைகளிலே இந்த வசியம் முதலிய முறைகளை செய்ய முடியும் என்பதை நம்முடைய பெரியவர்கள் செய்திருக்கிறார்கள். இவற்றுக்கெல்லாம் அடிப்படை யாதென்று கேட்டால், நம்முடைய ஆன்மா மற்றொரு ஆன்மாவோடு தொடர்புபடுத்தப்பட்டே இருக்கிறது. ஒரு சங்கிலி பிணைப்பு, சங்கிலி தொடரிலேயே அனைத்து ஆன்மாக்களும் இயக்கப்பட்டிருக்கின்றன. உதாரணத்திற்கு நாம் அலைபேசியிலே ஒருவரை தொடர்பு கொள்ள விரும்பினால் அவருடைய அலைபேசி எண்ணை நம்முடைய கைபேசியிலே பதிவு செய்து பொத்தானை அழுத்திய உடனே இணைப்பு கிடைத்து நம்மால் அவரோடு பேச முடிகிறது. ஆரம்பத்திலே இந்த தொலைபேசியை கண்டுபிடித்தவரை பிசாசுகளோடு பேசுகிறார், இவர் சாத்தான் என்றெல்லாம் சொல்லி அவரை புறக்கணித்ததாக அவருடைய வாழ்க்கை சரிதம் சொல்கிறது.
இது ஒரு வகையான விஞ்ஞானத்தின் மூலமாக உருவாக்கப்பட்டது. விஞ்ஞானத்தை இதை நிரூபித்துவிட்ட காரணத்தால் இதை இப்போது சரி என்று ஒப்புக்கொள்கிறோம். ஆனால் கண்டுபிடிக்கப்பட்ட போது அவரை சாத்தான் என்றும் பேய்களோடு பேசுகிறான் என்றெல்லாம் சொல்லி ஏளனம் செய்தவர்களும் உண்டு. ஒரு விஷயத்தை நாம் ஏற்றுக்கொண்டு விட்டால் அதை ஆம், உண்மை என்று நம்புகிறோம். நாம் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அதற்கு எத்தனை விதமான விளக்கங்களை சொன்னாலும் நாம் அதை ஏற்பதில்லை. இதுபோலத்தான் எல்லா விஷயங்களுமே இருக்கின்றன. மனிதர்கள் ஒரு நல்ல நிலையிலே வாழ்ந்திருக்கிறார்கள். ஒரு பெரிய ஆற்றல் பொருந்தியவராக இருக்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட காலம் வரையிலும் அவருடைய விருப்பு வெறுப்புகளுக்காக அவருடைய ஆன்மா இந்த பூவுலகிலே சுற்றியபடியாக இருக்கும். அப்படி சுற்றி திரியக்கூடிய ஆன்மாக்களுக்கு பேய்கள், பிசாசுகள் அல்லது பிதர்கள் என்றெல்லாம் பெயர் கொடுத்து அவர்களை வழிபடக்கூடிய முறை இருக்கிறது. நம்முடைய முறையில் மட்டுமல்ல, உலகிலே எல்லா நாடுகளிலே இருக்கக்கூடிய மதங்களிலும் இறந்தவர்களை வழிபடக்கூடிய முறைகள் இருக்கின்றன. அப்படி இறந்தவர்களுக்குள்ளே மிகப்பெரிய ஆற்றல் பொருந்தியவர்களாக இருந்தவர்கள் தேவதைகளாக உயர்ந்து போனார்கள். துர்மரணம் அடைந்த சில ஆத்மாக்களை வசியம் செய்து அவற்றை கொண்டு சில காரியங்களை சாதிக்க முடியும் என்பதை மனிதன் கண்டுபிடித்தான். அதுதான் மாந்திரீகம் என்பது. இந்த வகையிலே இந்த மாந்திரீகத்திலே மோகினிகள், யட்சினிகள், பிரம்மராட்சஸ்கள் என்றாக எல்லாம் பலவிதமான துர்தேவதைகள் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. குட்டி சாத்தான் என்று அழைக்கப்படக்கூடிய சாத்தான் வழிபாடு வழிபாடாகவும் இருக்கிறது. அந்த சாத்தானை கொண்டு செய்யக்கூடிய துர்க்கிருத்தியங்களும் இருக்கின்றன. இஸ்லாமியர்கள் இது போன்ற தேவதைகளை ஜின் பூதம் என்றும் குறிப்பிடுகிறார்கள். அன்றைய நிலையிலே சித்தர் பெருமக்கள் தாங்கள் மூலிகை ஆராய்ச்சிகள் செய்வதற்கு தேவையான மூலிகைகளை பறித்து வருவதற்காக இப்படிப்பட்ட தேவதைகளை பயன்படுத்தினார்கள். போகமாமுனிவர் புவனேஸ்வரி என்கிற தேவதையை ஆகர்ஷணம் செய்து அதை தன்னுடைய ஏவலாளாக பயன்படுத்தி வந்தார். கடவுளின் தேசம் என்று அழைக்கப்படக்கூடிய மலையாள தேசத்திலே இந்த மாந்திரிகம் என்பது சர்வசாதாரணமான ஒரு விளையாட்டாகவே இருந்தது. மோடி வைத்தல், எடுத்தல் என்பதான ஒரு நிகழ்ச்சி இருக்கிறது. தேவதைகளை வசியப்படுத்தி அவற்றை கொண்டு ஒருவரால் எடுக்க முடியாத பொருட்களை வைப்பது, அந்த பொருளை தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும் தேவதைகளை கொண்டு தன்னுடைய ஆற்றலை கொண்டு எடுப்பது, இப்படியாக மாந்திரிகத்திலே விளையாடக்கூடிய விளையாட்டுக்கள் கூட கேரள தேசத்திலே இன்றும் கூட இருக்கின்றன. சில சமயங்களிலே சில முரட்டு மோகினி தேவதைகள் இருக்கின்றன. அந்த தேவதைகளை திருப்திப்படுத்தினால் மட்டுமே அந்த தேவதைகள் மாந்திரிகளுக்கு உதவி செய்யும் என்கிற நிலை இருந்தது.
சில வகையான மோகினி தேவதைகளை வசியம் செய்து ஆகர்ஷணம் செய்யும் போது அது உடலோடு வந்து நிற்கும். அந்த தேவதையோடு தேக சம்பந்தம் செய்து சுக்கிர நஷ்டம் ஏற்பட்டு விடாமல், அதாவது விந்து விடாதபடியாக அந்த தேவதையோடு உடலுறவு கொண்டு அந்த தேவதையை வசியப்படுத்திவிட்டால், அதை திருப்திப்படுத்திவிட்டால் அந்த மாந்திரிகன் சொல்லக்கூடிய அனைத்து பணிகளையும் அது செய்யும் என்று சொல்லப்படுகிறது. இதை பற்றி எனக்கு தெரிந்த மாந்திரிகள் சிலரோடு உரையாடிய போது அதை அவர்கள் ஒப்புக்கொள்ளவும் செய்தார்கள். மாந்திரிகம் மாந்திரிகம் பற்றியதான கதைகள் ஏராளமாக கிராமப்புறங்களிலே இன்னமும் வழக்கிலே இருக்கின்றன. இன்று தெய்வம் என்று வழிபடக்கூடிய சில துர்தேவதைகள் கொடூரமான குணம் கொண்டவையாக இருந்தன என்பதை பற்றி சரித்திரங்கள் மூலமாக அறிய முடிகிறது. இதை பற்றி நன்கு அறிந்திருந்த வள்ளல் பெருமகனார், சிறு தெய்வங்களை சென்று சேராதே, அவை உனக்கு உதவி செய்வதற்கு பதிலாக உன்னை தொந்தரவுக்கு ஆளாக்கிவிடக்கூடும், எனவே சிறு தெய்வ வழிபாடு வேண்டாம் என்று உறுதிபடச் சொல்லியிருந்தார். சிறு தெய்வங்கள் தொல்லை தரக்கூடியவை, அவற்றால் துன்பங்கள் ஏற்படும் என்று வள்ளலார் சொல்லியிருந்தார் என்றால் அந்த சிறு தெய்வங்களை பற்றி அவருக்கு தெரிந்திருக்கிறது. அவற்றோடு தொடர்பு கொள்ள முயன்ற போது அதனால் பலவிதமான துன்பங்களை வள்ளல் பெருமகனார் சந்தித்திருக்கிறார் என்பது பொருளாகிறது. சுவாமி விவேகானந்தர் கடற்கரையிலே அமர்ந்திருந்து அமைதியாக தியானம் செய்து கொண்டிருந்த போது எண்ணற்ற பிரேதாத்மாக்கள் வந்து அவரிடத்திலே, சுவாமி எனக்கு நிம்மதியை கொடு என்று கேட்டதாகவும், கடற்கரை மணலை கை நிறைய அள்ளி குருவை நினைத்து வீசிய போது அவையெல்லாம் கற்கண்டுகளாக மாறிவிட்டதாகவும், அவற்றை எடுத்து தின்ற அந்த ஆத்மாக்கள் சாந்தி பெற்றன என்பதாகவும் சுவாமி விவேகானந்தருடைய வாழ்க்கை சரிதத்திலே பார்க்க முடிகிறது. கிராமங்களிலே ஒரு கதை உண்டு. பொதிமாட்டுக்காரர்கள் மாட்டு வண்டியிலே சந்தைக்கு விற்பனைக்காக தங்கள் பகுதியிலே விளைந்த விளைபொருட்களை எடுத்துச் செல்வது வழக்கம். இப்போது இருப்பதைப் போல அல்லாமல் அப்போது பெரிய காடுகள் இருந்த பகுதிகள், காடுகளை தாண்டி நீண்ட தூரம் பிரயாணம் செய்து வேறு பகுதிகளுக்கு சென்று சந்தைகளிலே காய்கறிகளை விற்பனை செய்வது வழக்கம். அப்படி செய்யும் போது இந்த காய்கறியை பொதி வண்டியிலே கொண்டு செல்லக்கூடியவர்கள் வழியிலே யார் வந்து மறித்தாலும் வா பேச்சு கொடுக்க மாட்டார்களாம், அவர்களிடத்திலே கிட்ட வரமாட்டார்களாம். சில வகையான மோகினி பிசாசுகள் கையிலே வெற்றிலையை வைத்துக் கொண்டு, என் வெற்றிலைக்கு கொஞ்சம் சுண்ணாம்பு இருந்தால் கொடு என்று கேட்குவான். தவறிப்போய் அந்த மாட்டு வண்டிக்காரர் சுண்ணாம்பை விரலிலே எடுத்து இப்படி நீட்டி விட்டார் என்றால் சுண்ணாம்பை தொடுகிற சாக்கிலேயே அந்த மாட்டு வண்டிக்காரரை அந்த மோகினி பிடித்துக் கொள்ளும் என்பதாக சொல்லப்படுகிறது. ஒருவர் இருவர் சொல்லி இருந்தால் பரவாயில்லை, எண்ணற்றவர்கள் சொல்லி இதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். நிச்சயமாக இதை உண்மையாகவே ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதற்காகவே சுண்ணாம்பு யாராவது கேட்டால் மாட்டை ஓட்டுவதற்காக தார் கம்பு என்று நீளமான ஒரு மூங்கில் கம்பை வைத்திருப்பார்கள். அந்த கம்பின் நுனியிலே ஒரு இரும்பு ஆணி இருக்கும். அந்த ஆணியை சுண்ணாம்பு குப்பியிலே அப்படியே சுழற்றி அதிலே சுண்ணாம்பை ஒட்டி எடுத்து நீட்டுவார்களாம். அதை தொடாமல் அந்த பிரேதாத்மாக்கள் அகன்று சென்று வருமாம். இப்படியான கதைகள் கிராம பகுதிகளிலே சொல்லப்பட்டு நான் கேட்டிருக்கிறேன். நான் முன்பே சொன்னதைப் போல நம்புகிறவர்களுக்கு இது உண்மை, நம்பாதவர்களுக்கு இது பொய்.
ஒருவர் இருவர் அல்ல, பலரிடத்திலே நாம் இதை பற்றி கேட்டிருக்கிறோம். இளம்பிராயத்திலே இது பற்றியதான கதைகளை ஏராளமாக சொல்லி கேட்டிருக்கிறோம். அது உண்மை என்றே நாம் அறிந்திருக்கிறோம். எங்கள் பகுதியிலே ஆற்றங்கரைக்கு குளிக்கச் செல்பவர்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் இருந்தது. இரண்டு பெண்கள் பேசிக்கொள்வார்களாம். அக்கா, நாளை காலையிலே பொழுது விடுவதற்கு முன்பதாகவே நாம் ஆற்றங்கரைக்கு சென்று துணிகளை எல்லாம் துவைத்து வந்து விடலாம், நீ வருகிறாயா என்று கேட்பார்களாம். ஓ, நானும் வருகிறேனே, போகலாம் என்று இருவர் பேசி வைத்துக் கொள்வார்களாம். இவர்கள் பேசியதை கேட்டிருந்த துர்த்தேவதைகள் நள்ளிரவிலே அந்த பெண்ணைப் போலவே குரல் கொடுத்து, அக்கா பொழுது விடிந்து விட்டது, வா போகலாம் என்று கூப்பிடுவான். அப்படி கேட்டு ஆற்றங்கரைக்கு தெரியாமல் பொழுது விடிந்து விட்டது என்று கருதி செல்லக்கூடியவர்களை அந்த மோகினிகள் பிடித்துக் கொண்டு விடும் என்பதாக அந்த காலத்திலே சொல்லப்பட்டது. எங்கள் பகுதியிலே, நாங்கள் குடியிருந்த பகுதியிலே சஞ்சீவி மலை என்று ஒரு மலை இருந்தது. அந்த மலையினுடைய சிறிய குட்டு மலை, அந்த மலையினுடைய சரிவிலே ஆறு ஓடிக்கொண்டிருந்தது. பாலாறு என்று சொல்லுவார்கள், விரசுழி ஆறு என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஆற்றுக்கு குளிக்கச் செல்வதற்காக பேசிக்கொண்ட பெண்கள் இப்படியாக மோகினிகளிடத்திலே சிக்கி துன்பங்களை சந்தித்திருக்கிறார்கள். அவர்களை காப்பாற்றுவதற்காக அந்த இடத்திலே திருடி கொண்டு வந்து வைத்த பிள்ளையாரை வைத்தால் அவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும் என்று கருதி என்னுடைய குடும்பத்தைச் சேர்ந்த பெரியவர்களும் அந்த ஊரிலே இருந்த முக்கியஸ்தர்களும் சேர்ந்து பிள்ளையாரை திருடி கொண்டு வந்து வைத்து அதனால் காவல்துறை நேரத்திலே அடிபட்டு பெரிய பிரச்சனையை சந்தித்தார்கள் என்பதை எங்களுடைய குடும்பத்தினுடைய வாழ்க்கை சரித்திரத்திலே என் தந்தையார் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இது உண்மை என்று பலவிதமான ஆதாரங்களோடு பெரியவர்கள் சொல்லி கேட்டிருக்கிறேன். இப்போது வயதிலே மூத்த பெரியவர்கள் இல்லை. அவர்கள் மூலமாக இந்த விடயங்களை தெரிந்து கொண்ட என்னை போன்றவர்கள் இருக்கிறோம். இவை உண்மை என்பதை நான் அறிந்திருக்கிறேன். ஒரு சமயம் ஒரு மாந்திரிகரை சந்திப்பதற்காக சென்றிருந்தேன். காரணத்தை கேட்காதீர்கள். ஒரு காரணத்திற்காக, ஒரு தவிர்க்க இயலாத, வெளியிலே சொல்ல முடியாத ஒரு காரணத்திற்காக ஒரு மாந்திரிகரை சந்திப்பதற்காக சென்றிருந்தேன். அங்கே ஒரு கிறிஸ்தவ மத போதகர் அமர்ந்திருந்தார். இவர் கிறிஸ்தவராயிற்று, இவர் இங்கே என்ன செய்கிறார் என்கிற நோக்கோடு நான் அமைதியாக அமர்ந்திருந்து என்ன நடக்கிறது என்று பார்த்து கொண்டிருந்தேன். அவருக்கு ஏதோ சில வகையான பூசைகளை செய்து அவருக்கு முகத்திலே தண்ணீரை தெளித்து அந்த மாந்திரிகர் அனுப்பி வைத்தார். அவரிடத்திலே விளக்கம் கேட்டபோது இந்த மத போதகர் யாரோ ஒருவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தவருக்கு அவருடைய கிறிஸ்தவ வழிபாட்டு தலத்திலே வைத்து சில பரிகார பூஜைகள் செய்திருக்கிறார். அந்த நபரை பிடித்திருந்த மோகினி பேய் இவரை பிடித்து கொண்டு விட்டது. இப்போது தினசரியும் அந்த மோகினி போய் இவரோடு வந்து சல்லாபம் செய்து கொண்டிருக்கிறது. அதனால் இவர் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அதற்கான தீர்வை கேட்டு என்னிடத்திலே வந்திருந்தார். அந்த மோகினியை இப்போது விலக்கிவிட்டேன், இனி அவர் நிம்மதியாக இருப்பார் என்று சொன்னதை கேட்டு எனக்கு தூக்கி வாரி போட்டது. என்ன இப்படி சொல்லுகிறீர்கள்? இவர் பாதிரியார், துறவியற்றவர் என்று கூட நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்படி இருக்கும்போது இவருக்கு மோகினி பிடித்து அதனால் இப்படி பாதிப்புகள் வந்ததா என்று கேட்டபோது ஆம் என்று அவருடைய நிலையை பற்றி எடுத்துச் சொன்னார். இந்த மோகினிகள் உண்மையாகவே ஒரு ஆண் பெண் சல்லாபம் செய்வதைப் போல மனிதரோடு சல்லாபம் செய்து அவருடைய உயிர் சக்தியை கொன்றுவிடும் என்று சொல்லப்பட்டது.
இது பற்றி எண்ணற்ற சகோதர சகோதரிகள் நமக்கு தகவலை சொல்லியிருக்கிறார்கள். ஒரு பெண், நான் உறங்கிக் கொண்டிருக்கும் போது என்னோடு ஏதோ ஒரு பிரேதாத்மா உணர்வு கொள்வதைப் போல நான் உணர்கிறேன் ஐயா, என்னை காப்பாற்றுங்கள் என்று என்னை நாடி வந்ததும் உண்டு. அவருக்கு எப்படி தீர்வு கொடுக்கப்பட்டது என்பதை இப்போது தயவு செய்து கேட்காதீர்கள், அதை சொல்ல முடியாது. மாந்திரிகம் போன்ற காரியங்களை விட்டு நீங்கி நான் வெளிவந்து பல ஆண்டுகளாகிவிட்டன. எனவே அது போன்ற காரியங்கள் இப்போது நாம் செய்வதில்லை. இதை போல மற்றும் ஒரு நிகழ்ச்சி. ஒரு சமயம் என்னை சந்திப்பதற்காக இரண்டு நண்பர்கள் வந்திருந்தார்கள். அதிலே ஒருவர், ஐயா, என்னுடைய குட்டிச்சாத்தானை ஒருவர் பேச விடாமல் செய்து விட்டார், அதை எப்படியாவது பேச வைத்துக் கொடுங்கள் என்று என்னிடத்திலே கேட்டார். நான் அதையெல்லாம் செய்வதில்லை ஐயா என்று சொன்னேன். இல்லை, நீங்கள் செய்வீர்கள், எப்படியாவது என்னுடைய குட்டிச்சாத்தானை பேச வைத்துக் கொடுங்கள் என்று பலவாறாக புலம்பி மன்றாடி கொண்டிருந்தார். அப்போது அவர் எனக்கு சொன்ன ஒரு வார்த்தை, நான் வரும்போது பார்த்தேன், உங்கள் வீட்டிலே உள்ளே ஒரு பெரிய காளி நின்று கொண்டிருந்ததை பார்த்தேன். அது மிகவும் சக்தி வாய்ந்த காளி, என்னை மிரட்டியது. நான் அதனிடத்திலே வணக்கத்தை தெரிவித்து உதவிக்காக வந்திருக்கிறேன் என்று சொல்லி உள்ளே வந்திருக்கிறேன். அந்த காளியிடம் சொல்லுங்கள், அந்த காளியாவது எனக்கு இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கட்டும் என்று கேட்டார். அந்த காளி யார், எதற்காக என் வீட்டிலே இருக்கிறாள் என்பது எனக்கு நன்றாக தெரியும். அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. அவரிடத்திலே நான் எந்த உதவியும் கேட்பதில்லை, தயவுசெய்து சென்று வாருங்கள் என்று அவரை சொல்லி அனுப்பி வைத்து விட்டேன். அதன் பிறகு அவருக்கு சில உபாயங்களை சொல்லிக் கொடுத்து அந்த உபாயங்களை பயன்படுத்தியபடியாக அவருடைய பிரச்சனை தீர்ந்ததை பற்றியும் நான் கேள்விப்பட்டேன். திருநெல்வேலி பகுதியிலே இசக்கியம்மன் என்று ஒரு அம்மன் வழிபாடு இருக்கிறது. இந்த இசக்கியம்மனை பற்றி கதைகள் சொல்லுவார்கள். இந்த இசக்கியம்மனுக்கு பலரால் துன்பங்கள் ஏற்பட்டு அவள் கொல்லப்பட்டதின் காரணமாக உக்கிரம் கொண்ட துர்தேவதையாக, துர் ஆத்மாவாக அவள் சுற்றி வந்தாள் என்றும், அதன் பிறகு அவளை வணங்கியவர்கள் அவளை தெய்வமாக தேவதையாக ஏற்றுக்கொண்டு வழிபாடு செய்கிறார்கள் என்றும் கேள்விப்பட்டோம். இந்த இசக்கி ஒரு காரியம் செய்வாளாம். அருகிலே இருக்கக்கூடிய திருகுகள்ளி செடிகளை முறித்து அதை மடியிலே கட்டிக்கொண்டு அதை குழந்தையாக மாற்றிக்கொண்டு வழியிலே செல்பவர்கள் சென்று என் குழந்தைக்கு உதவி செய்யுங்கள் என்றெல்லாம் கேட்பாளாம். அருகிலே சென்றால் அப்படியே அவர்களை அடித்து கொன்று விடுவாள் என்றெல்லாம் கதைகள் சொல்லப்பட்டது. எனவே இந்த இசக்கியம்மனை வழிபடக்கூடியவர்கள் மற்ற தெய்வங்களை வழிபட மாட்டார்கள், மற்ற தெய்வங்களை வழிபடுவர்கள் இந்த இசக்கியம்மனை வழிபட மாட்டார்கள் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. இந்த இசக்கி வழிபாட்டுக்கு சொல்லப்படக்கூடிய கதையைப் போலவே நீலி என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு தேவதையின் கதையும் சொல்லப்படுகிறது. நீலி என்பவள் கொடுமையானவள், பலரை கொன்று குவித்திருக்கிறாள் என்று சொல்லுவார்கள். அதாவது அவளை பலர் பலாத்காரம் செய்து கொன்று விட்டார்கள். அதன் பிறகு துராத்மாவாக வடிவெடுத்த அவள் இதுபோல கள்ளிச்செடிகளை மறித்து தன் மடியிலே கட்டிக்கொண்டு குழந்தையாக மாற்றிக்கொண்டு இரக்கத்தை பெறும்படியாக பலரை கூப்பிட்டு அவர்கள் அருகே வந்த உடனே அவர்களை கொன்று விட்டாள் என்பதாக எல்லாம் கதைகள் சொல்லப்படுகிறது. இவை பொய்யல்ல, உண்மைதான் என்பதை நான் உணர்ந்திருக்கிறேன்.
திருநெல்வேலியிலே என் தாயார் சொல்லி நான் கேட்ட ஒரு கதை. அவருடைய இளம் பிராயத்திலே ஒரு கதை சொல்வார்களாம். அருகிலே ஆப்பம் விற்று கொண்டிருந்த ஒரு ஆயா இறந்து விட்டார். அந்த ஆயா தினசரியும் கை பம்பிலே, அதாவது அடிபம்பு என்று சொல்லுவார்களே, அதிலே அந்த ஆழ்துளை கிணற்றிலிருந்து தண்ணீர் இறைப்பது பயன்படக்கூடிய அந்த ஆழ்துளை கிணற்றிலே அந்த கை பம்பை அடிக்கும் சத்தம் கேட்கிறது என்று சொல்லுவார்களாம். இதை பற்றி தெரிந்து கொள்வதற்காக பார்த்தபோது ஆள் யாருமே இல்லாமல் அந்த கைப்பம்பு தானாகவே அடித்து தண்ணீர் கீழே கொட்டி கொண்டிருந்ததை பார்த்ததாக என் தாயார் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இது போன்ற அமானுஷ்யங்கள் ஆங்காங்கே நிகழ்ந்துதான் இருக்கின்றன. ஆவிகளை பற்றி ஆராய்ச்சி செய்யக்கூடிய பலரும் இதை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். எண்ணற்ற கதைகள் இருக்கின்றன. அவற்றிலே இந்த யட்சினிகள், மோகினிகள் என்று சொல்லப்பட்டவை எல்லாம் சற்று சக்தி வாய்ந்தவை. இவையெல்லாம் அவைகளுக்கு திருப்தியான காரியங்களை செய்து கொடுக்கும் போது மனிதர்களுக்கு உதவி செய்வதையும், மனிதர்கள் சொன்ன காரியத்தை தட்டாமல் செய்வதையும் இன்றளவும் மாந்திரிகளால் பயன்படுத்தப்பட்டு வருவதையும் நாம் நன்கு அறிந்திருக்கிறோம். ஒரு சமயம் என்னை சந்திப்பதற்காக ஒரு மாந்திரிகர் என் வீட்டுக்கு வந்திருந்தார். பல பேருடைய துன்பங்களை தீர்ப்பதற்காக சில மாந்திரிக காரியங்கள் செய்வதற்காக வந்திருந்தார். என்னுடைய வீட்டிற்கு வந்து என்னுடைய வீட்டிலே ஒரு நாள் இரவு பொழுது தங்கினார். ஒன்பது மணிக்கு படுத்த அவர் காலை ஐந்து மணிக்கு நான் நடமாடுவதை பார்த்து எழுந்திருந்தார். எழுந்தவுடனே என்னை கரம் கூப்பி வணங்கி, ஐயா, இது வீடல்ல, இது கோவில். உங்கள் வீட்டிலே இந்த கோயிலிலே வந்து தங்கிய காரணத்தால் பல மாதங்களுக்கு பிறகு இன்று நான் ஆழ்ந்து உறங்கி இருக்கிறேன் என்று சொன்னார். அவரிடத்திலே காரணத்தை கேட்டபோது, என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய தேவதைகள் என்னை தொல்லை செய்து கொண்டே இருக்கும். அது காரணமாக நான் இரவிலே உறங்கி பல மாதங்கள் ஆகின்றன. ஆனால் உங்கள் வீட்டு வாசலுக்கு வந்தபோது அந்த தேவதைகள் வாசலிலே நின்று கொண்டன, உள்ளே வரவில்லை. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு மகத்தான சக்தியின் காரணமாக இன்று நான் நிம்மதியாக உறங்கினேன் என்று சொல்லி எனக்கு புதிய ஆடைகளை வாங்கி கொடுத்து, என் மனைவி குழந்தைகளுக்கெல்லாம் புதிய ஆடைகளை வாங்கி கொடுத்து வணக்கம் போக்கி சென்றதை பார்த்திருக்கிறேன். என் தந்தையார் ஒரு சித்தர் என்கிற நிலையிலே வாழ்ந்திருந்தார் என்பதாக பலர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். குடும்பத்தில் ஏற்பட்ட பிணக்கு காரணமாக அவர் குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்று விட்டார். ஒரு சமயம் அவருக்கும் என் தாய்க்கும் ஏற்பட்ட வாக்குவாதத்திலே என் தாய்க்கு ஆதரவாக நான் பலமாக நின்ற போது என் மீது சினம் கொண்டவர் என்னை ஏசியபடியாக சென்று விட்டார். ஒரு சமயம் நான் மாலை வேளையிலே சித்தவித்தை பயிற்சி செய்து கொண்டிருந்த போது எனக்கு எதிரே ஏதோ ஒரு உருவம் வந்து சென்றதை போன்ற ஒரு தோற்றம் எனக்கு தென்பட்டது. பயிற்சியிலே இருந்த நான் அதை பற்றி கவனிக்காமல் யாராவது வீட்டிலே உள்ளவர்கள் வந்து சென்றிருப்பார்கள் என்று கருதியபடியாக அமைதியாக இருந்துவிட்டேன். சற்றைக்கெல்லாம் என் தந்தை ஆ ஓ என்று கத்துகிற ஓலம் கேட்டது.
சிறிது நேரத்திற்கெல்லாம் அந்த ஓலம் அடங்கிவிட்டது. அதன் பிறகு அவர் வீட்டிலே இல்லை, எங்கே சென்றார் என்பது தெரியாது. இது நிகழ்ந்து சில நாட்களுக்கு பிறகு என்னுடைய நண்பர் ஒருவர் என்னை சந்தித்தார். அவருக்கு என்னை பற்றி நன்றாக தெரியும், என் தந்தையை பற்றியும் நன்றாக தெரியும். உன் தந்தை என்னை பார்க்க வந்திருந்தார். நீ ஏதோ மாந்திரிகம் செய்து அவரை தாக்கிவிட்டதாக சொன்னாரே, உண்மையா என்று கேட்டார். அப்படி எதையும் நான் செய்யவில்லையே என்று சொன்னேன். அதற்கு அவர் விளக்கம் கேட்டு சொன்னதை என்னிடத்திலே பகிர்ந்து கொண்டார். ராஜ ஹனுமான் என்கிற ஒரு துர்தேவதையை என் மீது ஏவியதாகவும், அது என்னை அழிப்பதற்காக வந்தபோது நான் தவம் செய்து கொண்டிருந்ததை பார்த்து பயந்து திரும்பி போய் என் தந்தையை தாக்கிவிட்டதாகவும், இது பற்றி தெரிந்து கொள்வதற்காக ஒரு மாந்திரிகத்திலே சென்று என் மகன் என்ன தேவதை வைத்திருக்கிறான் பார்த்து சொல் என்று சொன்னபோது அவர் மாந்திரிகத்திலே வெற்றிலையிலே மை போட்டு அந்த தேவதை என்ன என்பதை பார்த்து கொண்டிருக்கும் போது அந்த வெற்றிலைக்குள்ளே இருந்து வெளியே வந்த ஒரு கை மாந்திரிகரின் குரல் வளையை பிரித்து நெரித்து விட்டதாகவும், மாந்திரிகர் ஐயோ அப்பா என்று கத்தியபடியாக ஓடியதாகவும் என் தந்தை நண்பரிடத்திலே சொல்லியிருக்கிறார். அந்த மாந்திரிகனையே பயமுறுத்தி விட்டான் என் மகன், அவன் என்ன தேவதை வைத்திருக்கிறான் என்று கேட்டிருக்கிறார். சொல்லட்டுமா? என்னை காப்பாற்றிய அந்த தேவதை யார் என்று சொல்லட்டுமா? வேறு யாரும் அல்ல, நம்முடைய ஞானத்தந்தை சுவாமி சிவானந்த பரமஹம்சர் தான். தன் பிள்ளைக்கு யாரும் எந்த விதமான தீம்பையும் செய்யக்கூடியதை சுவாமி செய்ய மாட்டார். சுவாமி காப்பாற்றினார். அதன் பிறகு என் தந்தை என்னிடத்திலே தொல்லை செய்வதை விட்டுவிட்டார். ஞானபிதாவை நம்பியவர்களுக்கு இந்த துர்தேவதைகளை பற்றியதான பயம் கடுக்கத்தனையும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு மிகப்பெரிய மகானுடைய சன்னிதானத்திலே அவருடைய பாதுகாப்பிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். sidhavithya என்பது சகலவிதமான துர்ச்சக்திகளிலிருந்து உங்களை காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் என்பதை இப்போது நான் உங்களுக்கு சொல்லுவதிலே பெருமைப்படுகிறேன். எத்தனையோ நிலைகளை கடந்து வந்திருக்கிறேன். வாழ்க்கையிலே எனக்கு ஏற்பட்டிருந்த அனுபவங்கள் ஏராளம் ஏராளம். ஆனால் எல்லாவற்றையும் காட்டிலும் sidhavithya என்கிற இந்த மகத்தான இந்த பயிற்சியில் ஈடுபட்ட பிறகு முழுமையாக நிம்மதியான வாழ்க்கையை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அருமை சகோதர சகோதரிகளே, பிரம்மராட்சசுகள், யட்சினிகள், மோகினிகள் என்பவையெல்லாம் உண்மைதான். ஆனால் அவை நம்முடைய வாழ்க்கைக்கு தொல்லை தரக்கூடியவை அல்லாது உதவி செய்யக்கூடியவை அல்ல. எனவே sidhavithya என்கிற மகத்தான இந்த வாசி பயிற்சியை மேற்கொண்டு உங்களை காத்துக்கொண்டு உங்கள் சந்ததிகளையும் வாழ வையுங்கள் என்பதை உங்களிடத்திலே சொல்லி இன்றைக்கு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.